Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் இருக்கிற உத்தமலிங்கேஸ்வரர் கோயில் ஆதிகேசவ பெருமாள் கோயிலோட கும்பாபிஷேக ப்ரோமோ வீடியோங்க. இந்த வீடியோவையே எல்லாரும் வந்து இந்த கும்பாபிஷேக அழைப்பாக ஏற்றுக்கிட்டு வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் இந்த கோயில் கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்கோங்க. சிவன் கோயில், பெருமாள் கோயில் ரெண்டுமே ஒரே நாளில் கும்பாபிஷேகமாக போகுதுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்லகதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லகதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாதொரும் பெருந்தகை இருந்தது. எல்லாம் அல்ல உமையொருபாகன் திருவருள் துணை செய்ய எங்களது பெரும் பழனாபுரி என்கின்ற பெருமாநல்லூர் அவிநாசிக்கு அருகாமையிலே பெருமாநல்லூர் என்கின்ற அற்புதமான ஒரு சிவாலயம். பல பேருக்கு இந்த சிவாலயத்தினுடைய அறிமுகம் இல்லாமல் இருக்கலாம். சேரமான் பெருமானனும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சந்திச்ச இடமாக இதை சொல்றார்கள். மண்மாறி பொழிது அந்த மண்மாரிக்காக அம்பிகை இந்த இடத்துல சிவனை நோக்கி தவம் செய்து அந்த மண்மாரியை நிற்க செய்ததாக வரலாறுகள்லாம் சொல்றாங்க. உத்தம சோழீஸ்வரமுடையான் அப்படிங்கிற அரசர்னால நிறுவப்பட்ட கோவிலாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. நிறைய நிறைய கல்வெட்டுகள் உள்ள இருக்கிறது. மேற்கு பார்த்த சிவாலயம் காசி மகாத்மியம் அப்படிங்கிற புத்தகத்திலே மேற்கு பார்த்த சிவாலயம் காசியும் ஒன்று அப்படின்றதாக பல ஆதார விஷயங்களாக இந்த கோவிலை சொல்வார்கள். அப்பேற்பட்ட சிவாலயம் 19 ஆண்டுகள் கழித்து கும்பாபிஷேக விழா ஏற்பாடு நடைபெற்று வருகிறது. திருப்பணிகள் நிறைவுற்று மகா கும்பாபிஷேக விழா எதிர்வருகின்ற 28/8/2024 ஆவணி மாதம் 12ஆம் நாள் புதன்கிழமை அன்று கும்பாபிஷேக விழா. அருகே உள்ள ஸ்ரீதேவி பூதேவி உடனமர் ஆதிகேசவ பெருமாள் என்கின்ற மகாவிஷ்ணுவுடைய மகா சம்பிரோட்சணமும் நமது ஆலய சிவாலயத்துடைய மகா கும்பாபிஷேக விழாவும் மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. அம்பிகைக்கும் சிவபெருமான் மற்றும் சண்முகநாதருக்காக நவாக்னி என்று சொல்லக்கூடிய 9 யாக வேள்விகள் தனித்தனியே அமைத்து பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் யாகசாலை திவ்யமாக அமைத்து 35 யாக வேள்விகளோடு 6 கால பூஜைகளாக இந்த கும்பாபிஷேக விழா எதிர்வருகின்ற ஆவணி மாதம் 12ஆம் நாள் மிகச் சிறப்பாக நடைபெற திருவருள் கூட்டியுள்ளது. அந்த கோவர்தனாம்பிகையுடன் உத்தமலிங்கேஸ்வரர் திருவருளால் இங்கே வருகின்ற அனைத்து பக்தகோடி பெருமக்களும் இன்மையிலும் வறுமையிலும் ஈன்றா செல்வம் பெற்று பொதுவாக வாழ வேண்டும். இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு அனைவரும் வந்து இருந்து கலந்து எம்பெருமானுடைய திருவருள் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இன்னொரு முக்கியமான விஷயங்க, உத்தமலிங்கேஸ்வரர் கோயில் ஆதிகேசவ பெருமாள் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தீர்த்தக்குட ஊர்வலம் நடக்குதுங்க. இந்த தீர்த்தக்குட ஊர்வலத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டு தீர்த்தக்குடம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக உத்தமலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போய் உங்கள் நேமை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்க கொடுக்குற டோக்கனை வாங்கிக்கோங்க. டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் தாங்க தீர்த்தக்குடம் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தாங்க முளைப்பாரி ஊர்வலத்துக்கும் உடனடியாக உங்கள் நேமை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு டோக்கன் வாங்கிக்கோங்க. டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் தாங்க முளைப்பாரி எடுக்கிறதுக்கும் அலோவ் பண்ணுவாங்க. பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் கோவிலிருந்து தீர்த்தக்குட ஊர்வலம், முளைப்பாரி ஊர்வலம் எல்லாம் வர ஆகஸ்ட் 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 10:30க்கு நடக்குதுங்க. தீர்த்தக்குடம் எடுக்கணும், முளைப்பாரி எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக உத்தமலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போய் உங்கள் நேமை ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க கொடுக்குற டோக்கனை வாங்கிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.